ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? லாஸ்ட்டு சண்டே நம்ம சேலத்துக்கு ஒரு ஷாப்பிங்க்காக போயிருந்தேங்க. நம்ம ஜிஆர்டியில் நம்மளுடைய பூஜா ரூமுக்கு தேவையான ஒரு முக்கியமான ஐட்டம், ரொம்ப நாளாக வாங்கணும்னு நினச்சிக்கிட்டு இருந்த ஐட்டம் வாங்கிட்டு வந்தாச்சுங்க. அத்தோட பக்கத்துலேயே இருந்த மங்களன் மங்களுக்கு அப்படியே ஒரு விசிட் போனேங்க. அங்கேயும் நிறைய பொருட்கள் வாங்கியிருக்கேன். நான் அடுத்தடுத்து உங்களுக்கு என்னென்ன பொருட்கள் வாங்கினேன் அப்படிங்கிறத நான் அடுத்தடுத்த வீடியோஸில் ஷேர் பண்ணுறேன். இங்கே இருக்கக்கூடிய விக்கிரகங்கள்லேருந்துமே நம்ம ஒரு விக்கிரகம் வாங்கியிருக்கோங்க. அது ரொம்பவே க்யூட்டான விக்கிரகம். அது என்னன்னு நான் உங்களுக்கு அடுத்து சொல்கிறேன். இங்கே இருக்க எல்லா விக்கிரகங்களுமே பார்த்தீங்கன்னா ஃபேஸ் வந்து அவ்வளோ ஒரு லட்சணமாக இருக்குதுங்க. ரொம்ப தெய்வீக கலையோடு இருக்குது அப்படி சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி பாருங்கள். நம்மளுடைய சரஸ்வதி தேவி எவ்வளோ சிரிச்ச முகத்தோடு இருக்காங்க. எல்லா விக்கிரகங்களுமே ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இங்கே ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நமக்கு ஃபிஃப்டி ருபீஸ்ல இருந்தே விக்கிரகங்களோட ப்ரைஸ் வந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. வெயிட்டை பேஸ் பண்ணி தான் இருக்குது. ரொம்ப குட்டியாக இருந்துச்சுன்னா அது ஃபிஃப்டி ருபீஸ்லேருந்தே இருக்குங்க. பாருங்கள், இதனோட ப்ரைஸ் பாருங்கள். எல்லாத்தோட ப்ரைஸுமே நான் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு கவர் பண்ணி காமிச்சிருக்கேன். நம்மளுடைய முருகன் சிலையெல்லாம் த்ரீ ஹண்ட்ரட்லேருந்தே ஸ்டார்ட் ஆகுதுங்க. முருகன் சிலை அதோட வேல் வேல் சேர்ந்த மாதிரியே இருக்குது. வேல் நம்ம தனியாக எடுத்துக்கிற மாதிரி இருக்குதுங்க. சூப்பராகவே இருக்குது. நம்மளுடைய ராமர் சிலைகளும் ரொம்பவே அழகாக இருக்குதுங்க. காமாட்சி அம்மன் சிலைகள்லாம் பாருங்கள். இது நம்மளுடைய ராமர் சிலைங்க. விநாயகர் பாருங்க, ஊஞ்சலில் உட்காந்துருக்கிற மாதிரி. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம வாலில் ஹேங் பண்ணிக்கிற மாதிரி தான். வாலில் ஹேங் பண்ணிக்கிற மாதிரி. இது பாருங்கள், விளக்கு வாலில் ஹேங் பண்ணி நம்ம அதில் விளக்கு வச்சுக்கலாம், அந்த மாதிரி இருக்குது. இது பார்த்திங்கன்னா நம்ம வராகி தாயார், அவங்களையும் நம்ம வாலில் ஹேங் பண்ணிக்கலாம், அந்த மாதிரி ஒரு டிசைனில் தாங்க இருக்குது. முருகனோட வேல்லாம் பாருங்கள், ப்ரைஸ் ரொம்பவே கம்மியாக தான் இருக்குது. பார்க்கவும் ரொம்ப லுக் வைஸ் ரொம்பவே சூப்பராக இருக்குது. நம்மளுடைய அம்மன் சிலை பாருங்கள், எல்லாமே ப்ரைஸ் வந்து ஓகே அப்படிங்கிற மாதிரி தாங்க இருக்குது. டிபெண்ட் அப்பான் அதனோட சைஸ் வெயிட்டை பொறுத்து இருக்குதுங்க. எல் எல்லா ஒவ்வொரு சிலையுமே ரொம்ப குட்டி சைஸ், அதாவது ஃபிஃப்டி ருபீஸ்லேருந்து டூ தௌசண்ட் வரையுமே, அதுக்கு மேலே கூட இருக்குதுங்க. நம்மளுக்கு எந்த அமௌண்ட் வே வேணுமோ அந்த மாதிரி பார்த்து வாங்கிக்கலாம். பாருங்க, இது அணையா விளக்கு. நான் இந்த மாதிரி விளக்கு ஐட்டத்துலேருந்துமே ஒரு நான் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கிறேங்க. அதுவுமே நான் உங்களுக்கு அடுத்தடுத்து என்ன நான் இப்போ பர்ச்சேஸ் பண்ணேன் அப்படிங்கிறத உங்களுக்கு எல்லாம் சொல்கிறேன். இந்த விளக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா குட்டியாக குத்து விளக்கு, ரொம்ப க்யூட்டாக இருந்துச்சுங்க. பாருங்கள், சந்தன கிண்ணியெல்லாம் ப்ரைஸோடையும் நான் உங்களுக்கு எடுத்து போட்டிருக்கேன் பாருங்கள். இதெல்லாம் நம்மளோட செம்புங்க. தீர்த்தம், சாமிக்கிட்ட தீர்த்தம் வைக்கலாங்க, அதுக்காக செம்பில் கொடுத்துருக்காங்க. அதுவுமே நமக்கு சைஸ் எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்குது. ஆனால் வெயிட் வந்து வேரி ஆகு வேரி ஆகுதுங்க ஒவ்வொன்றுக்கும். அதுக்கு பேஸ் பண்ணி தான் நமக்கு ரேட்டுமே இருக்குது.
பார்த்திங்கன்னா முருகன் சிலையாகட்டும், ஓம் போட்ட விளக்காகட்டும், வேலாகட்டும், ரொம்பவே நிறைய இருக்குதுங்க கலெக்ஷன்ஸு. இது பார்த்திங்கன்னா ஃப்ளவர் வாஷ் தாங்க. இது மெட்டலு, மெட்டல்லையே நமக்கு ஒரு பிளாக் கலர் டிசைன் கோட்டிங் கொடுத்து கொடுத்துருக்குறாங்க. அதனோட ரேட் பாருங்கள். இது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு சங்கு ஐட்டம்லாம் நிறையவே இருந்துச்சுங்க. இது நம்மளுடைய சிவலிங்கம் பிரதிஷ்டை பிரதிஷ்டை பண்ணுறதுக்கான ஒரு இதுதாங்க. பாருங்கள், இதில் நம்ம சிவலிங்கம் மேல் பகுதியில் நம்ம லிங்கம் வடிவில் இருக்கக்கூடிய இதை ஸ்டாச்சுவை வச்சிட்டோம் அப்படின்னா நம்ம இதிலேருந்து அபிஷேகம் பண்ணால் நான் ரொம்பவே நல்லா இருக்குங்க. நம்ம வீட்டில் வச்சு பண்ணலாம். ஸ்டீல் ஐட்டத்தில் மட்டும்தாங்க சும்மா விண்டோ ஷாப் மாதிரி பார்த்துட்டு வந்துட்டேன். மற்றபடி எதுவுமே வாங்கலை. இதுலேயுமே நிறைய ஐட்டம்ஸ் இருந்துச்சு, பிடிச்ச ஐட்டமும் இருந்தது. சரி நம்ம நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் டைம் வரையில போ வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே வாங்கலைங்க. எல்லாம் பார்த்து வச்சுட்டு மட்டும் வந்திருக்கேன். இது எனக்கு தேவைப்பட்டுச்சுங்க, பட் வாங்கலை. சரி நெக்ஸ்ட் டைம் வாங்கிக்கலாம், ஒரேடியாக நம்ம அதிகமாக செலவு பண்ண வேண்டாம் ஒரே டைமில் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். நிறைய பவுல்ஸ் கலெக்ஷன், நிறைய சில்வர் ஐட்டம்ஸ்லாம் பார்க்கறதுக்கு ஒரு யூனிக்காக டிஃப்ரெண்ட்டாக நிறைய இருந்துச்சுங்க. எந்த பாத்திரம் எடுத்தாலுமே அதில் வந்து குட்டி சைஸ்லேயுமே இருக்குது, ரொம்ப பெரிய சைஸ்லேயுமே இருக்குது. அந்த மாதிரிலாம் இருந்துச்சு. சம்படங்கள் பாருங்கள், இதெல்லாம் அடுக்கு பாத்திரங்க. நிறைய பாத்திரங்கள் இருந்துச்சு. நான் வந்து இந்த ஸ்டீல் ஐட்டத்தில் சில பாத்திரங்கள் பார்த்து வச்சுட்டு வந்திருக்கேன். அடுத்த டைம் போகிறப்போ பர்ச்சேஸ் பண்ணிக்கலான்னு சொல்லி. மற்ற இடங்கள்லாம் ஒவ்வொரு இடங்கள்லையும் நான் ஒரு சில ப விஷயங்கள் வாங்கியிருக்கேன். அதை உங்களோட நான் ஷேர் பண்ணுறேன் பாருங்களேன். இதெல்லாம் நம்ம வாஷ் பண்ணுறதுங்க, பைக்கு கார் இதெல்லாம் வாஷ் பண்ணுறதுக்கான ஒரு டியூப்பு தான். இது பாருங்கள் எவ்வளோ குட்டியாக இருக்குது. ரேட்டுமே பாருங்கள் எவ்வளோ கம்மியாக இருக்குது அப்படின்னு. நம்ம இங்கே லோக்கலில் பக்கத்தில் இருக்க கடைகளில் வாங்குறதுக்கு இதில் விலையெல்லாம் பார்த்திங்கன்னா அப்படியே பாதியாக குறைவாக தாங்க இருக்குது. பக்கத்தில் இருக்க கடைகள்ல இல்லாமல் நானும் விசாரித்து பார்த்துருக்கேன். இங்கே பார்த்த பொருட்கள் அங்கே ரொம்பவே விலை குறைவாக இருக்குது. இங்கே இருந்ததுலேயே எனக்கு ரொம்ப அட்ராக்ட் பண்ணுனது பார்த்திங்கன்னா இந்த ஃப்ள ஃப்ளவர் வாஷ்லாம் தான். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு அழகாக இருந்துச்சுங்க. அவ்வளோ சூப்பர் சூப்பரான இருந்துச்சு. பாருங்கள், நமக்கு தேவையான கலரில் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதனுடைய ப்ரைஸுமே பார்த்திங்கன்னா ஹண்ட்ரட்லேருந்தே ஸ்டார்ட் ஆகுது.
இதெல்லாம் பாருங்கள், நம்மளுடைய நிலவு காலில் தோரணமாக கட்டி விடுறதுக்கு. இது பார்த்திங்கன்னா வெற்றி வேர் மாலை தாங்க. இதுவுமே நம்ம வாசப்படியில் த கட்டி விடலாம், நல்லா வாசனையாக இருக்கும். இது பாருங்கள், ஃப்ளவர் வாஷ் தான். ஃப்ளவர் வாஷ் எக்கச்சக்கமாக இருந்துச்சுங்க. இதனோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா செவன்ட்டி ருபீஸ்லேருந்தே ஸ்டார்ட் ஆகுதுங்க. செவன்ட்டி ருபீஸ்லேருந்தே அதனுடைய சைஸை பொறுத்து, அதனுடைய கலரு, அது டிசைனை பொறுத்து வெவ்வே வேரியாச்சு. இது நம்ம பிளான்ட் பாட்டு தான். பாருங்கள், இதெல்லாம் பிளான்ட்டு. நம்ம பிளான்ட்டு தனியாக வாங்கிக்கணும், கீழே இருக்கிற பாட்டு தனியாக வாங்கிக்கணுங்க. நிறைய ஆர்டிஃபிஷியல் பிளான்ட்டு, ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர்ஸு எல்லாமே இருந்தது. இந்த ஐட்டத்துலேருந்து நான் கொஞ்சம் சில பொருட்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். ஆனால் இது பார்த்திங்கன்னா ரேட்டு அண்டர் அண்டர் ஹண்ட்ரட் தாங்க. எல்லாமே நூறுரூபாய்க்கு கீழே தான் எந்த பொருள் எடுத்தாலுமே. எல்லாமே ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு, நல்ல குவாலிட்டியாகவுமே இருந்துச்சு. இது நம்ம துணி காய போடுறதுக்கு பயன்படுத்தக்கூடிய ஒயர் தாங்க. இந்த ஒயர் பார்த்திங்கன்னா உள்ளுக்குள்ளே வந்து கம்பி, மேலே வந்து ஒரு பிளாஸ்டிக் கோட் மாதிரி கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே நம்ம துணி காய போடுற கிளிப்பு தாங்க. இந்த செக்ஷனில் இருக்கிறது எல்லாமே அண்டர் அண்டர் ஹண்ட்ரட் தான். இந்த மாதிரி மோல்டெல்லாம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் சைஸில் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சுங்க, நிறைய இருந்தது. இந்த குல்ஃபி மோல்டுமே நல்லா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சுங்க, நிறைய இருந்தது, நிறைய மாடலில் நிறைய இருந்துச்சு. இது பார்த்திங்களா எவ்வளோ க்யூட்டாக சூப்பராக இருக்குதுன்னு. இதனுடைய ரேட்டு பாருங்கள், ரொம்ப ரொம்பவே கம்மி தான். ஹண்ட்ரட் அண்டர் ஹண்ட்ரட் தான். பார்க்குறதுக்கு ரொம்ப லுக் வைஸ் சூப்பராக இருக்குது இல்லைங்களா? ஆனால் பிளாஸ்டிக் தான், பட்டு ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். இது பாருங்கள், இந்த மாதிரி ஐட்டம்ஸ் வந்து ரொம்ப எக்கச்சக்கமாக இருக்குங்க. நம் ரொம்ப நிறைய மாடலில் நிறைய டிசைனில் இருந்துச்சுங்க. ஆனால் ரேட்டு பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மி தாங்க. இதுவுமே ரொம்ப நூறுரூபா, நூறுரூபாய்க்கு கீழே தாங்க. குட்டி குட்டியாக இருக்கிறது எல்லாமே பார்த்திங்கன்னா இருபது ரூபாய், இருபத்தஞ்சி ரூபா அந்த ரேட்டு தாங்க.
அதாவது இது வந்து இப்போ சும்மா டுவெல் ருபீஸ்லேருந்தே இந்த மாதிரி ஐட்டம்ஸ் வந்து ஸ்டார்ட் ஆச்சு. இது பார்த்திங்கன்னா நம்ம மெயினாக போனது இந்த மாதிரி ஒரு பூஜா கப் கபோர்ட்ஸ் வாங்கணுங்கிறதுக்காக தான். பட் நமக்கு இங்கே இருக்கிறது எல்லாமே கொஞ்சம் ஹைட் வந்து குறைவாக இருந்ததுனால நான் இதை பர்ச்சேஸ் பண்ணலைங்க. நம்ம சொல்லிட்டு வந்திருக்கிறோம், ஆனால் வாங்கலை. பாருங்கள், இது எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. ஹைட் வந்து எனக்கு இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருந்தால் பரவாயில்ல, நம்ம அந்த நான் வைக்கணும்னு பிளான் பண்ணியிருக்கிற இடத்துக்கு ஃபுல்லாக கவர் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி ஹைட் வைஸ் ரொம்ப ஃபுல்லாக கவர் ஆகணும் அப்படின்னு நினச்சிருந்தேன். அந்த மாதிரி ஆகலை. ஸோ அதனால் வாங்க முடியலைங்க. இது இடையில இருக்கிற ரேக் வந்து நம்ம எடுத்துக்கலாம். எடுத்துட்டு தேவைன்னா வச்சுக்கலாம், இல்லைன்னா நம்ம ரிமூவ் பண்ணிக்கலாம். இது பார்த்திங்கன்னா ஒரு செவன் வரைக்கும் ஃப்ளோர்ஸ் இருக்குதுங்க. ஒவ்வொரு ஃப்ளோர்லேயும் ஒவ்வொரு ஐட்டம்ஸ், நிறைய எக்கச்சக்கமான பொருட்கள் இருந்துச்சு. விண்டோ ஷாப் மாதிரி ஒரு சில ஃப்ளோர்ஸ் போய் பார்த்துட்டு மட்டும் வந்தோம். மற்றபடி ஒரு சில ஃப்ளோர்ஸில் நிறைய பொருட்கள் வாங்கியிருக்கோம். அதில் என்னென்ன அப்படிங்கிறத நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். இதுலேயே சொன்னால் வீடியோஸ் ரொம்ப லாங்காக போயிருங்க. அதனால தான் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ப்ளீஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம வீடியோவை ச சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நம்ம வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.